இந்த சண்டே நாங்கள் எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாம்பூரில் இருக்கக்கூடிய ஹாலிடே வல்லாஸ் ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான். அங்கே உனக்கு என்ன வேலை, நீ எதுக்கு அங்கே போன அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. நாங்கள் எதுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் எம்டி வீட்டு ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் அங்கே வச்சுருந்தாங்க, அதுக்காக தான் போயிருந்தோம். போனதும் எல்லோரையும் ஃபஸ்ட்டு welcome drink கொடுத்து welcome பண்ணாங்க. என்ன ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா, ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு ஒரு ஜூஸ் பண்ணியிருந்தாங்க. வாட்டர் மெலன் ஜூஸ், கிர்னி ஜூஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு சீஸ் பால்ஸ், பாதாம், முந்திரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிச்சுட்டு லஞ்சுக்கு போயாச்சு. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் லஞ்ச் வச்சுருந்தாங்க. Roti, paneer butter masala, cauliflower Manchurian, vegetable rice, தயிர் ரைஸ், ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், அப்பளம், நாலு வகை சட்னி, இட்லி, தோசை, நெய் தோசை, மசால் தோசை எல்லாமே போட்டிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் சாப்பிட்டது ஒரே ஒரு சப்பாத்தி, கொஞ்சோண்டு வெஜ் ரைஸ், பன்னீர் பட்டர் மசாலா, இது மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்டோம். பானிபூரி, பேல்பூரி எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட் சாலட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. யாருக்கு என்ன தேவையோ அவங்கவுங்க கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. நாங்கள் சாப்பிட்டது இது மட்டும்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வெளில வந்தாச்சு.
ஒரு ரவுண்டு போயிட்டு. ஆ.
இது வந்து பானிபூரியில் ஊற்றி குடிக்கிற அந்த பானி தண்ணி. இது ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது ஜூஸுன்னு நினச்சி எடுத்து குடிச்சிட்டாங்க. ஒரே காரம். நெக்ஸ்ட்டு சூடான ஜிலேபி மேலே மில்க் மேடு ஊற்றி சர்வ் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபியை மறக்கவே முடியாது, அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. ரெண்டு வகை பால்கோவா கூட ரசகுல்லாவை ஆட் பண்ணி ஹீட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இது ஸ்வீட் பீடா, இது எனக்கு பிடி இதை சாப்பிடணும்னு சொல்லி கொஞ்சம் கம்பல் பண்ணாங்க. எடுத்து ஒரு வாய் வச்சு பார்த்தேன், எனக்கு பிடிக்கவே இல்லை. வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. நெக்ஸ்ட்டு கொஞ்ச நேரம் கார்டனில் உட்காந்து இருந்துட்டு இதுக்கப்புறம் மேலே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்பில் ஏறி மேலே போனோம். நிறைய நல்லா இருந்துச்சு வியூஸ் அங்கேருந்து பார்க்கும்போது. அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே வாக் பண்ணிவிட்டு ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு இந்த சண்டேவை அழகாக பிளான் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் முடிச்சாச்சு. த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சி, வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. பபாய்.